Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for B O T and M O T. Apply now.
ராகுலின் செயலால் உறைந்த பாதுகாவலர்.
Having been elected a member of the House of the People, do
இதுதான் தலைவர், இதுதான் லீடர்ஷிப். சிலிர்த்த நாடாளுமன்ற எம்பிக்கள். பேக் டு ஃபார்ம். பழைய கெட்டப்பில் ராகுல் காந்தி. இதயங்களை வெல்லும் காந்தி வாரிசு. இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பதவியேற்கும் விழா டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் கடந்த ஒன்பதாம் தேதி நடைபெற்றது. இதையடுத்து பதினெட்டாவது மக்களவையில் முதல் கூட்டத்தொடர் கடந்த இருபத்தி நான்காம் தேதி காலை பதினோரு மணி அளவில் தொடங்கியது. இந்த கூட்டத்தொடரை ஒட்டி மக்களவைக்கு புதிதாக தேர்வு செய்யப்பட்ட எம்பிக்களுக்கு தற்காலிக சபாநாயகர் பர்த்ருஹரி மஹதாப் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். மறுபக்கம் இந்தியா கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அவரது இல்லத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் இந்தியா கூட்டணி கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற குழு தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தியை தேர்வு செய்திருப்பதாக அறிவிப்பு வெளியானது. மக்களவை காங்கிரஸ் தலைவராக ராகுல் காந்தி தேர்வானதை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வேணுகோபால் அறிவித்தார். இன்னொரு புறம் பதினெட்டாவது மக்களவை சபாநாயகரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியான இன்று நடைபெறும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. கடந்த முறை தனிப்பெரும்பான்மையுடன் பாஜக ஆட்சி அமைத்ததால் தனிப்பட்ட முறையில் பாஜக சபாநாயகரை தேர்வு செய்தது. ஆனால் இந்த முறை பெரும்பான்மை இல்லாத பட்சத்தில் கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைத்துள்ளதால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு சபாநாயகர் பதவி கொடுக்கப்படலாம் என்ற பேச்சுகளும் எழுந்தன. அதற்காக தெலுங்கு தேச கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடுவும் அழுத்தம் தந்ததாக செய்திகள் உலாவியது. முன்னதாக மக்களவையில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி வயநாடு தொகுதியின் எம்பி பதவியை ராஜினாமா செய்த பிறகு ரேபரேலி மக்களவை தொகுதியின் உறுப்பினராக பதவியேற்றார். அப்போது அரசியல் சாசன பிரதியை கையில் ஏந்தியவாறு ஆங்கிலத்தில் உறுதிமொழி கூறி பதவியேற்ற ராகுல் காந்தி இறுதியில் இந்தியா வாழ்க, அரசியலமைப்பு வாழ்க என முழக்கமிட்டார். அவர் பதவியேற்கும் போது காங்கிரஸ் உறுப்பினர்களும் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த உறுப்பினர்களும் ஆரவார கோஷங்களை எழுப்பி தங்களது பரிபூரண ஆதரவை வெளிப்படுத்தினர். பின்னர் சபாநாயகர் இருக்கைக்கு சென்று அவருக்கு மரியாதை நிமித்தமாக வாழ்த்து கூறிய ராகுல் அவருடன் கைகுலுக்கினார். அப்போது நாடாளுமன்ற பாதுகாவலர்கள் இருவரும் சபாநாயகரை ஒட்டி நின்றனர். அதுவரை பதவியேற்ற யாரும் அவர்களை கண்டுகொள்ளவில்லை.
ஆனால் ராகுல் சக மனிதனை மதிக்கும் விதமாக அவரிடம் வலியச் சென்று கைகுலுக்கினார். அவருடன் நின்ற மற்றொரு பாதுகாவலரிடமும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இதுதான் தலைமை பண்பு, இவர்தான் தலைவர் என பலரும் இந்த வீடியோ காட்சியை பகிர்ந்து இணையத்தில் பாராட்டி வருகின்றனர். இதே போல ஆளும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பதினேழாவது மக்களவையின் சபாநாயகராக இருந்த ஓம் பிர்லா போட்டியிட்டார். எதிர்க்கட்சி சார்பில் காங்கிரஸை சேர்ந்த நாடாளுமன்ற அலுவல்களில் அதிக அனுபவம் பெற்ற காங்கிரஸ் மூத்த தலைவரான கொடிக்குனில் சுரேஷ் களமிறக்கப்பட்டார். காங்கிரஸ் காரிய கமிட்டி உறுப்பினரும் கேரள மாநிலத்தின் மாவேலிக்கரை தொகுதியின் எம்பியுமான அவர் எட்டாவது முறையாக நாடாளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்டார். மக்களவை சபாநாயகர் தேர்வு குறித்து பேசிய ராகுல் காந்தி, எதிர்க்கட்சிகளுக்கு துணை சபாநாயகர் பதவியை வழங்கினால் மக்களவை சபாநாயகர் தேர்வில் அரசுக்கு ஆதரவளிப்போம். மக்களவை துணை சபாநாயகர் பதவி எதிர்க்கட்சிகளுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதே நாடாளுமன்றத்தின் மரபு என்றார். மேலும் எதிர்க்கட்சிகள் ஆக்கப்பூர்வமாக அரசுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என பிரதமர் மோடி கூறுகிறார். துணை சபாநாயகர் பதவி கொடுத்தால் மட்டுமே அரசுக்கு எதிர்க்கட்சிகளின் ஆதரவு என்பதை ராஜ்நாத் சிங்கிடம் தெளிவாக கூறிவிட்டோம். மீண்டும் அழைப்பதாக ராஜ்நாத் சிங் கூறினார். ஆனால் அவர் இன்னும் எங்களை அழைக்கவில்லை, எங்கள் தலைவர் அவமதிக்கப்படுகிறார் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இருபத்தி ஆறாம் தேதியான இன்று முற்பகல் பதினோரு மணிக்கு மக்களவை சபாநாயகர் பதவிக்கான தேர்தல் நடைபெற்றது. இத்தேர்தலை தற்காலிக சபாநாயகர் பர்த்ருஹரி மகதாப் நடத்தினார். பாஜக கூட்டணியின் சபாநாயகர் வேட்பாளர் ஓம் பிர்லா பெயரை பிரதமர் மோடி முன்மொழிந்தார். அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியைச் சேர்ந்த எம்பிக்கள் இதை வழிமொழிந்தனர். இதேபோல இந்தியா கூட்டணி வேட்பாளர் பெயரை திமுகவின் கனிமொழி, தேசியவாத காங்கிரசின் சுப்ரியா சுலே உள்ளிட்டோர் வழிமொழிந்தனர். பின்னர் குரல் வாக்கெடுப்பு மூலம் சபாநாயகர் பதவிக்கான தேர்தல் நடத்தப்பட்டது. குரல் வாக்கெடுப்பின் முடிவில் பாஜக கூட்டணி வேட்பாளர் ஓம் பிர்லா லோக்சபா சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டார். பின்னர் பிரதமர் மோடி, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு ஆகியோர் புதிய சபாநாயகர் ஓம் பிர்லாவை இருக்கைக்கு அழைத்துச் சென்று அமர வைத்தனர். அப்போது பிரதமர் மோடி இன்முகத்தோடு ராகுலை அழைத்தார். இதனால் சபை ஆர்ப்பரித்தது. பின்னர் அனைவரும் புதிய சபாநாயகர் ஓம் பிர்லாவை வாழ்த்தி பேசினர். ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்றிருப்பது ஜனநாயகத்துக்கு புது ரத்தம் பாய்ச்சப் போகிறது என காங்கிரசார் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.